Hello friends, welcome back. So இன்றைக்கி வந்து மைக்ரோ டாஸ்கில் வந்து நிறைய சேஞ்சஸ் வந்து சொல்லியிருக்காரு. சேஞ்சஸ் அப்படின்னா டாஸ்க் சேம் தான், பட் நம்ம பண்ணக்கூடிய ஒரு சில மிஸ்டேக்ஸ் வந்து அவர் சொல்லியிருந்தார். ஸோ இனி கம்மிங் ஃப்ரைடேலேருந்து பார்த்தீங்கன்னா ஸோ டாஸ்க் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக செக் பண்ண போகிறாங்க. அதில் நீங்கள் மிஸ்டேக் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராப்பரான அமௌண்ட் ஆட் ஆகாது. ரெண்டாவது ஐடி சஸ்பெண்டு, ஸோ ஐடி வந்து ரெண்டு மாதம் சஸ்பெண்ட் ஆகுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்கும். ஸோ இது வரைக்கும் வந்து யூடியூப்பு ப்ளஸ் கண்டென்ட் ரைட்டர் இது மட்டும் தான் செக் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இனி வந்து மைக்ரோ டாஸ்க்கும் செக் பண்ண போகிறாங்க. ஸோ நிறைய பேர் பண்ண மிஸ்டேக்னால தான் இந்த ப்ராப்ளம் க்ரியேட் ஆயிருக்கு. ஸோ நான் வந்து பேசிக்காகவே சொல்லிடுறேன் எப்படி வந்து டாஸ்க் பண்ணுறது அப்படின்னு. நீங்கள் இதுக்கு முன்னாடி டாஸ்க் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது. அப்படி இல்லை ஃபஸ்ட் டைம் நீங்கள் டாஸ்க் பண்ண போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த இது ஸ்டெப் வந்து கரெக்டாக பார்த்துக்குங்க. ஏன்னா ஃப்ரைடேலேருந்து எல்லாருமே டாஸ்க் பண்ணணும். அப்படி டாஸ்க் பண்ணாதவங்க ஐடி வந்து சஸ்பெண்ட் ஆயிரும். ஸோ நீங்கள் ஃபஸ்ட் என்ன பண்ணுறீங்க, நீங்கள் லாகின் பண்ணி டாஸ்க் பேஜுக்குள்ளே போனதுக்கப்புறம் இந்த அப்ளிகேஷனை வந்து டவுன்லோட் பண்ண சொல்லும். இது வந்து இந்த பைமோட்டுடைய அப்ளிகேஷன். நீங்கள் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஒரு டைமும் அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ ஒரு டைம் மட்டும் பண்ணீங்க அப்படின்னா போதும். ஸோ ஃபஸ்ட் பாயிண்ட் வந்து அப்ளிகேஷன் வந்து டவுன்லோட் பண்ணணும் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பண்ணுற மாதிரி இருந்தால். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த அப்ளிகேஷன் வந்து கீழே கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ எப்படி பண்ணுறது அந்த வீடியோ ப்ராசஸ் அப்படின்னு. ஸோ நீங்கள் அதையும் பார்த்து வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ ரெண்டாவது பார்த்தீங்க அப்படின்னா ஸோ இதில் வந்து நீங்கள் அந்த ஆப் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த உங்களுக்கு வந்து இது கேட்கும், ஃபோன் நம்பர் கேட்கும், லொக்கேஷன் கேட்கும். ஸோ எஸ்பிஓவில் என்ன ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கீங்களோ அந்த ஃபோன் நம்பர் கொடுத்து நீங்கள் வந்து லாகின் பண்ணிக்கிங்க. லொக்கேஷன் வந்து நீங்கள் லைவ் லொக்கேஷன் கொடுத்தீங்கன்னா செலக்ட் ஆயிரும். ஸோ இதுதான் வந்து பேசிக்காக வந்து உங்களுக்கு ஆப் வந்து இன்ஸ்டால் பண்ணுறது. ஸோ ஒன்ஸ் இன்ஸ்டால் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து ஓடிபி எல்லாம் வரும். ஸோ இது வந்து பேசிக் ப்ரொசீஜர். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸோ என்ன டாஸ்க் பண்ணணும் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ செகண்டு பைமோட் ஆப் ஓப்பன் பண்ணிவிட்டு ஏதாவது ஒரு ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிவிட்டு அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கணும். சரியா? ஸோ அது வந்து எப்படி நான் உங்களுக்கு டெமோ காட்டுறேன். ஸோ டெமோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ்புக்கு, அப்படி இல்லை இன்ஸ்டாகிராமு, அப்படி இல்லை ஷேர் சேட்டு, ஸோ இந்த மூணு இதில் தான் வந்து அந்த இமேஜை வந்து நீங்கள் ஷேர் பண்ண போகிறீங்க. ஸோ அந்த டைமில் இந்த இதை காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ இந்த ஸ்டார்லேருந்து இந்த ஸ்டார்ட் ஆகுது. ஸோ இதை அப்படியே வந்து நீங்கள் காப்பி பண்ணிக்கோங்க ஃபோனில். ஸோ காப்பி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த டாஸ்க் பேஜில் வந்து ஷேர் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் எப்படி நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன். ஸோ இதுதான் வந்து காமன் ப்ரொசீஜர். ஃபஸ்ட்டு வந்து ஆப்பை டவுன்லோட் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் உங்களுடைய sbo ஐடியில் கொடுத்த ஃபோன் நம்பர் யூஸ் பண்ணி லாகின் பண்ணுறீங்க. ஸோ அதுக்கப்புறம் நேராக ஃபேஸ்புக் இல்லை இன்ஸ்டாகிராமில் போகிறீங்க. ஸோ ஃபஸ்ட் நான் வந்து ஃபேஸ்புக்கில் போகிறேன்.
இந்த மாதிரி பைமோட்டை வந்து லாகின் பண்ணிவிட்டு ஸோ அதுக்கப்புறம் ஏதாவது ஒரு ப்ராடக்ட், ஸோ ஏதோ ஒரு இதில் போயிட்டு நீங்கள் வேணால் சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஃபார் எக்ஸாம்பிள் போகிறேன் நான். ஸோ இதில் உங்களுக்கு எந்த ப்ராடக்ட் பிடிக்குமோ இப்போ நான் இந்த ப்ராடக்ட் சூஸ் பண்ணுறேன். இதை வந்து அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு அதை வந்து ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு எல்லாத்துலேயும் வந்து கரெக்டாக அட்டாச் பண்ணி அந்த லிங்க்கை ஷேர் பண்ணணும். ஸோ அது எப்படின்னு பார்த்துடலாம்.
இப்போ நம்ம பார்த்தீங்க அப்படின்னா பைமோட் ஆப் இன்ஸ்டால் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம என்ன இமேஜ் ஷேர் பண்ண போகிறோமோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சாச்சு. ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ்புக் போகிறீங்க. ஃபேஸ்புக்கில் வந்து உங்களுடைய ஹோம் பேஜ் போயிருங்க. ஹோம் பேஜில் போயிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, வீடியோ இது எல்லாமே அட்டாச் பண்ணலாம். ஸோ இந்த இடத்துல வந்து நான் ஃபோட்டோ அட்டாச் பண்ணுறேன். ஸோ அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்கள் கேலரியில் போகும் ஃபோட்டோ. இப்போ வந்து ஃபோட்டோ ஆட் பண்ணுறதுக்கு அதுக்கு முன்னாடி நம்ம இங்கே பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இந்த what is in your mind அப்படின்னு இருக்கு பாருங்கள். இந்த இடத்துல நீங்கள் வந்து அந்த ப்ராடக்டுடைய நேம் டைப் பண்ணணும். இப்போ நான் வந்து நியூட்ரலாக க்ரீம் வந்து நான் டைப் பண்ணுறேன். நீங்கள் வந்து என்ன ப்ராடக்ட் பண்ணுறீங்களோ அதனுடைய ஃபுல் நேம் வந்து கரெக்டாக எழுதிருங்க. ஸோ அது எழுதிட்டீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நீங்கள் வந்து ஒரு வாஷிங் பவுடர் அப்படின்னா அந்த வாஷிங் பவுடரை பற்றி அதில் ஆல்ரெடி டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பாங்க, அதை அப்படியே டைப் பண்ணி எழுதிருங்க. So Nutrela cream for good health அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ அவங்களுக்கு கொடுத்துருக்கிற மூணு டேக்கையும் வந்து நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மூணு டேக் கொடுத்துருக்காங்க. அதை நான் காப்பி பண்ணி இங்கே வந்து பேஸ்ட் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இமேஜ் நான் ஆட் பண்ணுறேன். ஸோ ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் கேலரியில் போகும். ஃபோனில் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா, சிஸ்டமில் பண்ணும்போது நீங்கள் ஆல்ரெடி வந்து சேவ் பண்ணி வச்சுருப்பீங்க. ஸோ அதில் போகும். ஸோ கேலரியில் போகுது. நான் வந்து ஆல்ரெடி கொடுத்துட்டேன். ஓகே, ஸோ இப்போ வந்து ஃபோட்டோ ஆட் பண்ணியாச்சு. ஸோ அவங்க கொடுத்த டேக் ஆட் பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வந்து நெக்ஸ்ட் கொடுக்குறேன். ஸோ நெக்ஸ்ட் கொடுக்கும்போது இந்த இது கேட்கும். நான் ரெண்டு மூணு ஐடி இருக்கிறதுனால அப்படி காட்டுது. ஸோ நான் போஸ்ட் பண்ணுறேன். ஓகேவா, சிம்பிள், இவ்வளோ தான். ஃபேஸ்புக்கில் போஸ்ட் பண்ணுறது இவ்வளோ தான். சரியா? ஸோ அதுக்கப்புறம் நம்ம பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, ஸோ இப்போ இது பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஆயிருச்சு. ஸோ இதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ஷேர் பண்ணுறோம். சரியா? ஸோ இங்கே ஷேர் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. அப்படி இல்லைன்னா மேலேயும் இருக்கும். ஸோ ஷேர் கொடுங்க. ஷேர் கொடுக்கும்போது நம்ம பண்ண வேண்டிய விஷயம், இது பப்ளிக்கில் இருக்கான்னு பார்த்துக்குங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து இதை வந்து ப்ரைவேட்டில் வச்சுருக்காங்க. ஸோ அந்த ப்ரைவேட்டில் வந்து என்றைக்குமே வைக்காதீங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, ஒன்லி மீன் வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி கொடுக்கும்போது என்ன ஆகும்னா, இது மற்றவங்களுக்கு தெரியாது, அவங்களுக்கு மட்டும் வியூ பண்ணுற மாதிரி இருக்கும். நிறைய பேருக்கு தெரியக்கூடாது அப்படின்னு பண்ணுறாங்க. ஸோ அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம தப்பு பண்ணுறதுல ஒரு ப்ராடக்ட் வந்து ப்ரொமோட் பண்ணுறோம். ஸோ எப்பவுமே இது வந்து பப்ளிக்கில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கங்க. ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஷேர் கொடுத்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து லிங்க் அப்படின்றது பாருங்கள், காப்பி லிங்க். அதுக்கப்புறம் நீங்கள் இது அப்படியே வாட்ஸ்அப்பில் கூட ஷேர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை இந்த காப்பி லிங்க் இருக்குது. இந்த லிங்கை காப்பி பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா லிங்க் வந்து காப்பி ஆயிடுச்சுன்னு வந்துருக்கு பாருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்க, இந்த லிங்க்கை தான் நம்ம கொண்டு போயிட்டு ஸோ இந்த இடத்துல டைட்டில் வந்து நம்ம என்ன பண்ணோம், உங்களுக்கு வந்து நியூட்ரலாக க்ரீம். ஓகே, சாரி டைட்டில் வந்து நம்ம பைமோட் இ ஆப், பைமோட் இ ஷாப்பிங் ஆப். ஓகேவா? ஸோ இதான் வந்து டைட்டில். ஏன்னா நம்ம பைமோட் தான் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சூஸ் டைப்பு நம்ம வந்து ஃபேஸ்புக் கொடுக்குறோம். ஓகே, ஸோ அடுத்து இந்த இடத்துல வந்து யூஆர்எல். ஸோ யூஆர்எல் வந்து காப்பி பண்ணிட்டீங்க. ஸோ இந்த யூஆர்எல் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் வேறு யாருக்காவது அனுப்பி அது கரெக்டாக ஓப்பன் ஆகுதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு தான் வந்து வாட்ஸ்அப் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் என்ன பண்ணுறேன், இந்த யூஆர்எல்ல ஜஸ்ட்டு வேறு ஒரு இதில் பேஸ்ட் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி பார்க்குறேன்.
ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்து அந்த இமேஜ் வந்து ஓப்பன் ஆகணும். ஸோ ஓப்பன் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணக்கூடிய லிங்க் வந்து கரெக்டாக இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த இமேஜ் வந்து கரெக்டாக ஓப்பன் ஆயிருச்சு. ஓகேவா? ஸோ அவ்வளோதான். ஸோ ஜஸ்ட்டு எல்லாமே பண்ணுறீங்க, பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்துருங்க. சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த ஆட்டோமேட்டிக்காக அந்த இடத்துல வரும் டாஸ்க் கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அடுத்து வந்து இன்ஸ்டாகிராமில் எப்படி பண்ணுறது அப்படின்னு நான் சொல்லிடுறேன்.
இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிங்க. இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ப்ளஸ் சிம்பிள் ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஸோ இந்த ப்ளஸ் சிம்பிளை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நீங்கள் ஆல்ரெடி வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருப்பீங்க, அது ஃப்ரண்ட்லேயே இருக்கும். ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்கள். ஸோ அந்த இமேஜ் வந்து ஆல்ரெடி உங்களுக்கு டிஃபால்ட்டாக வந்துடும். ஓகேவா? ஸோ அந்த இமேஜை வந்து நல்லா வியூ பண்ணிக்கங்க, கரெக்டாக இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த நெக்ஸ்ட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. ஸோ அந்த நெக்ஸ்ட்டை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த எடிட்டிங்கெல்லாம் கேட்கும், என்ன ஷேடு வேணுமா அப்படின்னு. அதெல்லாம் தேவையில்லை. ஸோ மறுபடியும் நெக்ஸ்ட்டு கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கேப்ஷன் வந்து ஆட் பண்ண சொல்லும். ஸோ இந்த இடத்துல தான் நீங்கள் வந்து டைப் பண்ணணும். நான் வந்து இப்போ ஜஸ்ட்டு சும்மா டைப் பண்ணுறேன், நியூட்ரலாக க்ரீம்னு போட்டேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது கொடுத்துருக்காங்க பாருங்கள், நீங்கள் வந்து காப்பி பண்ணணும் ஆல்ரெடி. ஸோ அந்த பைமோட்டுடைய டேக்ஸு டேக்ஸை வந்து காப்பி பண்ணிங்க. ஓகே, ஸோ காப்பி பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து டேக் பீப்புள் அதெல்லாம் இருக்குது, நம்ம அதெல்லாம் தேவையில்லை. ஸோ இதை வந்து காப்பி பண்ணிங்க. ஸோ இது வந்து கம்பல்சரியாக வந்து இருக்கணும். ஸோ இதில் வந்து மிஸ்டேக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக அந்த பேமெண்ட் அப்படிங்கிறது வந்து கிடைக்காது. ஓகே, ஸோ இது வந்து ஜஸ்ட் வந்து ஷேர் மட்டும் பண்ணுங்கள் போதும். ஜஸ்ட் ஷேர் பண்ணுங்கள். ஸோ ஷேர் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக வந்து ஷேர் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ அந்த அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், ஷேர் அப்படின்னு. நீங்கள் வந்து அந்த இதில் போய் லாகின் பண்ணி பாருங்கள், உங்கள் போஸ்ட் வந்து கரெக்டாக வந்திருக்கா இல்லையா அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் இதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ கிளிக் பண்ணிங்க அப்படின்னா சேம் ஃபேஸ்புக்கில் சொன்ன மாதிரியே தான் இந்த காப்பி லிங்க் இருக்குது, ஷேர் வாட்ஸ்அப் இருக்குது, இந்த மாதிரி எல்லாமே வரும். ஓகேவா? ஸோ நம்ம வந்து இந்த லிங்க்கை மட்டும் காப்பி பண்ணுறோம். இந்த லிங்க்கு காப்பி பண்ணிட்டேன். ஸோ அந்த லிங்க்கை தான் நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம ஃபேஸ்புக்கில் பண்ண மாதிரி ஸோ அந்த பிளேஸில் போய்ட்டு அந்த லிங்க்கை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணிடணும். ஓகே, இப்போ நீங்கள் வந்து சேம் அதே மாதிரி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணிவிட்டு டைட்டில் வந்து சேம் பைமோட்டி ஷாப் தான். ஸோ சூஸ் டைப் வந்து நம்ம இன்ஸ்டாகிராமில் பண்ணுறோம். ஸோ அதுக்கப்புறம் ஆல்ரெடி காப்பி பண்ணியிருப்பீங்கள்ல, அதை வந்து ஹோல்ட் பண்ணி லாங் ப்ரெஸ் பிடிங்க. ஸோ அப்போ தான் வந்து காப்பி ஆகும். இல்லைனா நீங்கள் வந்து ப்ரீவியஸாக என்ன இது கொடுத்துருக்கீங்களோ அதான் காப்பி ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா காப்பி ஆயிடுச்சு. ஓகே, ஸோ இதை மூவ் பண்ணி பார்த்துங்க. ஸோ கரெக்டாக அந்த ஹெச் டபுள் டிபிஎஸ் அது இருக்கணும். So Instagram. So இதுக்கப்புறம் வந்து நீங்கள் ஜஸ்ட் சப்மிட் கொடுத்துருங்க, சப்மிட் ஆயிரும். ஓகேவா? ஸோ ப்ராப்பராக வந்து பேமெண்ட் ஆட் ஆயிரும். சேம் கான்செப்ட் தான் வந்து ஷேர் சேட்டுக்கும். ஷேர் சேட்லேயும் வந்து இதே ஆப்ஷன் தான், வேறு எதுவுமே கொஞ்சம் கூட சேஞ்சஸ் கிடையாது. ஸோ வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துன்னா நீங்கள் கீழே வந்து கமெண்ட் கேளுங்க. ஏன்னா நெக்ஸ்ட் வீக்லேருந்து பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான டாஸ்க் பண்ணணும். இல்லை இந்த மாதிரி நீங்கள் ப்ரைவேட்டில் வச்சுட்டு ஷேர் பண்ணுறது, இல்லை வந்து ஷேர் பண்ணிவிட்டு அதை டெலீட் பண்ணுறது, ஸோ இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா அதை ஃபைன் பண்ணாங்க அப்படின்னா உங்கள் ஐடி வந்து கண்டிப்பாக சஸ்பெண்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். எப்பவும் போல் நீங்கள் டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கீழே கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ கீழே ஒரு குரூப் கொடுத்துருக்கேன், விருப்பம் இருந்தால் அதில் சேர்ந்துக்க. நீங்கள் அதிலே உங்கள் sbo டவுட்ஸ் இருந்தால் கேட்டு கிளியர் பண்ணிக்கலாம். Thank you friends, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.